Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க நடந்து பார்த்தீங்கன்னா அடையார். அடையாரில் ஒரு பிரைம் லொக்கேஷன் சாஸ்திரி நகர். இங்கே தான் நம்ம வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், நம்ம புது அப்பார்ட்மெண்ட் சேலுக்காக பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. உள்ளே போயிட்டு ப்ரா ப்ராப்பர்ட்டி எப்படின்னு நம்ம பார்க்கலாம். உள்ளே வந்திருக்கோம். கீழே வந்து ஒரு வீட்டுக்கு ரெண்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு ரெண்டு car parking. Car parking tiles ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இதில் நாலு வீடு சேல் ஆகிடுச்சு. ஒரே ஒரு வீடு மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அதுவும் ஃபிஃப்த்து ஃப்ளோரு. ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு இருந்தது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு கார்டன் வச்சுருவாங்க. கார் பார்க்கிங், ரெண்டு கார் பார்க்கிங் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சிசிடிவி எல்லாமே வந்துடும். நம்ம உள்ளே போயிட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மேலே வந்திருக்கோம். ஆக்சுவலாக அது வந்து ஒரு வீடு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம். பட் அவைலபிள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஃப்ளோரு. மொத்தமே இது வந்து மொத்தம் அஞ்சு ஃப்ளோரு. ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு தான். கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங், பத்து கார் பார்க்கிங் வரும். நார்த் ஃபேஸிங் தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் இருக்குது. அடையாரில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி வந்து இந்த வீடு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதே கண்டிஷனில் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க வீடு. அதனால இதை நம்ம எடுக்கிறோம். ஒர்க் மேலே கொஞ்சம் போயிட்டுருக்கு. டோர் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் டோர் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் லாக் இருக்குது. டீ குட்டில் பண்ண ஒரு டோரு. நல்லா வந்து டோர் ஹைட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு பிக் ஃப்ளாட்னா சொல்லணும். இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு ஃப்ளோருக்கு ரெண்டு வீடு மூணு வீடு இது மாதிரி தான் கிடைக்கும். பட் ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு ரொம்ப ரேராக தான் பண்ணுவாங்க. இவர் வந்து ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு பண்ணியிருக்காங்க. பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் வந்து build up area. Carpet area வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு, யூடிஎஸ் எட்நூற்றி முப்பத்தஞ்சு. ரெண்டு கார் பார்க்கிங் ஒரு வீட்டுக்கு. எல்லா வீடுமே நார்த் ஃபேஸிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், நல்லா வந்து ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற கண்டிஷனில் தான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. மேலே இருக்கிற வீடு வந்து மற்ற எல்லா வீடுமே சேல் ஆயிடுச்சு. ஒரே ஒரு யூனிட் மட்டும் தான் அவைலபிள். அது ஃபிஃப்த்து ஃப்ளோரில் இருக்குது. இது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபால் சீலிங் லைட்டிங்கில் கொடுத்துருவாங்க. ரெண்டு ஜன்னல் ஹாலில் இருக்குது. ஹாலில் வந்து ரெண்டு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து டைனிங், நல்லா வந்து ஒரு பெரிய டைனிங். ஒரு பத்து பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய டைனிங் இருக்குது. நல்ல ஒரு பெரிய டைனிங், ஒரு லக்ஸரியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. நீங்கள் வாங்கிட்டு இன்டீரியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல லக்ஸரியாக இருக்கும். பால்கனிலே பால்கனி கொடுத்துருக்காங்க. அதாவது கிச்சன்லேருந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா டைனிங்கு, டைனிங்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஒரு பால்கனி இருக்குது. இது வந்து இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இங்கே ஒரு டேபிள் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு காற்று காற்று வாங்கிக்கிட்டே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். இல்லை ஈவினிங் ஈவினிங் உங்களுக்கு வந்து வெளியில் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு ரோட் வியூ இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு ரோட் வியூ. இது ஒரு நல்ல ஒரு பெரிய பால்கனி. மேலே வந்து ஃபால் சீலிங் எல்லாம் கொடுத்துருவாங்க. யூபிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ளே வந்து இது வந்து கிச்சன். கிச்சன் உங்களுக்கு கிச்சன் நீங்கள் வந்து மாடலர் கிச்சன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஸ்பேஸ் வந்து பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து தனியாக வாஷ் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு full view glass, road view தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு ரோட் வியூ தெரியும்.
கிச்சனில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ளஸ் எல்லாத்துக்குமே இங்கேயே ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. நான்வெஜ் வாஷ் பண்ணுறதுக்கு தனியாக இடம் எல்லாமே இருக்குது. நீங்கள் மாடுலர் கிச்சன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வந்து ஒரு ஹாலு, கிச்சன், டைனிங் இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து ஃபஸ்ட் பெட்ரூம் நம்ம பார்க்கலாம். இது ஒரு பெட்ரூமு. இதுலேயும் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பெரிய ஜன்னல், அட்டாச்சு பாத்ரூம். மூணு பெட்ரூமுமே அட்டாச்சு பாத்ரூமுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஷவர் ஏரியா தனியாகவும் டாய்லெட் தனியாகவும் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு யூனிட் மட்டும் தான் இருக்குது சேலுக்கு, மற்றதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் எல்லா பெட்ரூமே நல்ல பெரிய பெட்ரூமு. இது வந்து சென்ட்ரலைஸ் ஏசி பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம், ஷவருக்கு தனியாகவும் ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூம். இதுவும் இதுலேயும் பாத்ரூம் தனியாக, ஷவர் தனியாக நல்லா கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார் பார்க்கிங், நல்லா வந்து ஒரு பெரிய யூனிட்டு, நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா four point four zero crore plus registration, G S T கிடையாது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நாலு கோடியே நாற்பது லட்ச ரூபா ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வரும். தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்குள்ள ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.